உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதை ஒருத்தர் குறை சொல்லிகிட்டே இருக்கிறாரா? அது எந்த வேலையாக இருந்தாலும் குறை சொல்கிறாரா? வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ் வாங்குற வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு முடிவெடுத்தல் வேலையாக இருந்தாலும் சரி, எது பண்ணினாலுமே அவர் குறை சொல்கிறாரா? அப்படி அவர் குறை சொல்லும்போது திருப்பி நீங்களும் பயங்கரமாக கண்ணா பின்னான்னு கத்தணும்னு தோணுதா? ஆனால் அப்படி கத்த முடியாத இடத்துல நீங்கள் இருக்கீங்களா? அப்படிப்பட்டவங்கள என்ன செய்யறது? அப்படிப்பட்டவங்களை நீங்கள் பார்க்கும்போது பேசாமல் கூலாக அமைதியாக கடந்து செல்லுங்க. ஏன் கடந்து செல்லணும்னு கேட்குறீங்களா? இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா மதிப்பு நிறைந்த ரூபாய் நோட்டுகள் அமைதியாக இருக்குது. ஆனால் சில்லறைகள் தான் அதிகமாக சத்தம் போடுது. சத்தம் போடுற சில்லறைக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் குறை சொல்லாத வாயும் இல்லை, குறைக்காத நாயும் இல்லை. நம்மளோட கடமைகளை சரிவர செய்துட்டு நாம் போய்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.